வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? முதல்ல எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நான் அறந்தாங்கி சங்கர், திரைப்படம் மற்றும் டிவி தொடர் நடிகராக இருக்கேன். கற்பக விருட்சம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. வாழ்க்கையில் பாதிக்கப்பட்ட, வறுமையில் கஷ்டப்படுற பல பேருக்கு இந்த கற்பக விருட்ச அமைப்பு நிறைய உதவிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை நிறுவனத்தார் 75 லட்சம் ரூபாய்க்கு மேலே உதவிகளை பண்ணியிருக்காங்க. கொரோனா வந்துச்சு இல்லையா, அப்போ இந்த வெள்ளமெல்லாம் வந்தது இல்லையா, அப்போ தேடி தேடி போய் உதவி பண்ணுறாங்க. திருவாரூரில் கிராமிய நையாண்டி மேள கலைஞர்கள் அப்படின்னு இருக்காங்க. அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கள தேடி போய் பார்த்து இந்த பொங்கலுக்காக நிறைய பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து வாழ்த்திட்டு வந்திருக்காங்க.
திருவாரூர் மாவட்டம் நாட்டுப்புற கிராமிய நையாண்டி மேளம் கலைஞர்கள் பேசுகிறோம். கோடை நாட்களில் வந்து எங்களுடைய வாழ்வாதாரம்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். கலைத்தொழில் எங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு 3 மாத காலமாக இந்த கனமழை காரணமாக வந்து எங்களுடைய தொழில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள்லாம் வேலைக்கு போக முடியல. ஏன்னா திருவிழாக்கள் நடந்தால் தான் எங்களுடைய வேலைகள்லாம் நடக்கும். அது திருவிழா இல்லாத காரணத்தினால எங்களுக்கும் எந்த ஒரு பிழைப்பு போக முடியாமல் நாங்களும் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கோம். குழந்தை குட்டிகள்லாம் வச்சுட்டு அறக்கட்டளை சார்பாக நீங்கள் எப்படியாவது எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க. நன்றி.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பொங்கல் தினத்தை முன்னிட்டு கற்பக அறக்கட்டளை சார்பாக பொங்கல் தொகுப்பு வழங்கியுள்ளார்கள்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
6 மாத காலமாக பெரும் மழையின் புயலினால எங்கள் நாட்டுப்புற கலைகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் நாங்கள். வேலைகள்லாம் இல்லாமல், ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடு பூரா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஐயா கற்பகவிருட்ச ஐயா அறக்கட்டளையில் நாங்கள் வந்து ரிக்வஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம், எங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய சொல்லி, ஏன்னா பொங்கல் வேறு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா வந்து எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த பொங்கல் திருநாளில் வந்து எங்களுக்காக அரிசி மற்றும் உணவுப் பொருட்கள் அனைத்தும் வழங்கியிருக்காங்க. ஐயாவுக்கு பெரும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்காக வந்து ஸ்பான்சர் செய்ய ஐயா நடராஜன் ஐயா அவர்களுக்கு எங்கள் நாட்டுப்புற இசைக்கலைஞர் சார்பாக பெரிய நன்றி தெரிவித்துக்கிறோம்.
கேரளாவில் உள்ள செண்டை மேளத்தெல்லாம் வரவழைச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம திருவிழாக்கள், இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள், ஃபங்க்ஷன் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கிராமிய கலைஞர்களை கூப்பிட்டு அவங்கள யூஸ் பண்ணால் அவங்களுக்கும் வாழ்வை சிரமம் இல்லாமல் நடத்த உதவியாக இருக்கும் இல்லையா? மறக்காமல் நம்ம தமிழ்நாட்டு கிராமிய கலைஞர்களை உங்களுக்கு உள்ள நிகழ்ச்சிகளில், கலை நிகழ்ச்சிகளில், வீட்டு விசேஷங்களில், திருவிழாக்களில் இதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். கற்பக விருட்சம் அமைப்புக்கு நம்ம வந்து அவசியம் ஒரு பாராட்டும் வாழ்த்தும் அவசியம் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி தேடி போய் உதவி பண்ணுறவங்களாம் எல்லார்கிட்டையும் இருக்கிறது இல்லைங்க. இவங்க அப்படி பண்ணுறாங்க. கற்பக விருட்சம் ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரோடி இன்னும் பெரிய லெவலுக்கு வரணும். அதுக்கு நான் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் உங்களால் முடிந்த உதவிகளை பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.